இந்த துவாவை அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வஹ்லுஃப் கைரம் மின்ஹா. யா அல்லாஹ், நீ எனக்கு துன்பத்திலும் நற்கூலியை வழங்குவாயாக, மேலும் அந்த துன்பத்திலே எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த துன்பத்திலும் எனக்கு சிறந்ததை எனக்கு நீ பகரமாக வழங்குவாயாக. ஒவ்வொருவருக்கும் துன்பம் ஏற்படும் பொழுதும் இந்த துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கடுமையான நெருக்கடியும் துன்பமும் வரும்போது நீ அல்லாஹ்ட்ட கேளுங்க, யா அல்லாஹ் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த துன்பத்துல எனக்கு நீ நல்லதை கொடு, இந்த துன்பத்துக்கு பகரமாக நீ எதை எனக்கு சிரமமா கொடுத்திருக்கிறையோ, எதை நீ எனக்கு கஷ்டமா கொடுத்திருக்கிறையோ, எதை நீ எனக்கு சோதனையா கொடுத்திருக்கிறையோ, இதையே எனக்கு நீ சிறந்ததாக ஆக்கி வை, இதை விட அடுத்து எனக்கு நீ சிறந்ததை ஆக்கி வைப்பாயாக என்ற துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த துவாவை ஓதுவதன் மூலமாக வரக்கூடிய துன்பங்களை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். அந்த துன்பத்திற்கு பகரமாக ஒரு இன்பத்தை அல்லாஹ் நிச்சயமாக வழங்குகிறான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள்.